දින කිහිපය පුරාම නැත්තම් පහුගිය මාස කිහිපය පුරාම සංවිධානාත්මක අපරාධ කරුවන්ගේ ක්‍රියාකාරකම් යම් ප්‍රමාණයකට සිද්ධ වුණා.
இந்தோனேசியாவில் நடத்தப்பட்ட கூட்டு நடவடிக்கையின் பின்னர் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினர்களை அடுத்த 2 அல்லது 3 நாட்களுக்குள் நாட்டிற்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்தார்.
මේක පාලනය කිරීමේ අවශ්‍යතාවය අපි නැවත නැවතත් අපි අවධාරණය කරමින් සිටිනවා. ඒ වගේම ඊට සම්බන්ධ මත්ද්‍රව්‍ය ජාවාරම, මත්ද්‍රව්‍ය රට පුරා ව්‍යසනයක් හැටියට ව්‍යාප්ත වෙමින් තිබෙන පිළිබඳ කාරණා සම්බන්ධයෙන් මේ සියලු කාරණා පිළිබඳ රජයක් හැටියට අපි අවධානය යොමු කරා.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்வது தொடர்பாக இன்று காலை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்ற அமைச்சர் இது தொடர்பில் விளக்கம் அளித்தார். தற்போதைய அரசாங்கம் மக்களுக்கு வாக்குறுதி அளித்தபடி சட்ட அமுலாக்க நிறுவனங்களின் சுதந்திரத்தை நிறுவியுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
මේ සඳහා අපි සැලසුම් සකස් කරලා තිබුණා. ඒ සඳහා උපාය උපක්‍රමික සැලසුම් විශාල ප්‍රමාණයක් මේ වෙනකොටත් දියත් කරලා තිබුණා.
அதன்படி ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் குழு கைது செய்யப்பட்டதாகவும் இது குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் இந்தோனேசிய போலீசார் நடத்திய 7 நாள் கூட்டு நடவடிக்கையின் விளைவு என்றும் அமைச்சர் இதன்போது விளக்கம் அளித்தார்.
එහි ප්‍රතිඵලයක් හැටියට අපිට ඊයේ දිනේදී හැකියාව ලැබුණා සංවිධානාත්මක අපරාධකරුවන් කීප දෙනෙකු නීතිය හරහට හසු කරගන්න.
குறித்த நடவடிக்கைகளுக்கு இந்திய புலனாய்வு அமைப்புகள் ஆதரவு அளித்ததுடன் அதற்கேற்ப திட்டம் செயல்படுத்தப்பட்டதாகவும் முடங்கி போயிருந்த புலனாய்வு அமைப்பின் சில பகுதிகள் இப்பொழுது செயல்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் கூறினார்.
විශේෂයෙන් කෙහෙල්බද්දර පත්මේ, කමාන්ඩෝ සලීම්, ට්‍රයිකෝ සමන් ඇතුළු පස් දෙනෙක් අපි ඊයේ ඉන්දුනීසියාවේ පොලිසිය භාරයට ගැනුවා.
பல சந்தர்ப்பங்களில் அரசியல்வாதிகளின் ஆசீர்வாதத்துடன் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பல் வளர்ந்துள்ளதாகவும் தங்களின் இருப்பு மற்றும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் வளர்க்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் இதன் போது மேலும் கூறினார்.
මේ සඳහා දින 7කට අධික කාලයක් ශ්‍රී ලංකා පොලිසිය විශේෂයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව CID ඉන්දුනීසියාව පොලිසියත් සමග ඒකාබද්ධ මෙහෙයුමක යෙදීම ලබන කාලයක්.
தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அரசாங்கம் என்ற வகையில் அவை அனைத்தும் நிறுத்தியுள்ளதாகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை உருவாக்கிய அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் குறித்து தற்போது உன்னிப்பாக விசாரித்து வருவதாகவும் தெரிவித்தார்.
ඒ වගේම මෙට සහාය දුන්නා ජාත්‍යන්තර පොලිසිය, ඒ වගේම ජාත්‍යන්තර බුද්ධි අංශ, බුද්ධි අංශ මේ සියල්ල සහාය සහිතව අපි මේ සැලැස්ම ක්‍රියාත්මක කරලා මේ වෙනකොට පූර්ණත්වයට පත් වෙලා තියෙනවා.
அத்தகைய நபர்களின் சொத்துக்கள் குறித்து தற்போது விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் பல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு அரசியல் தொடர்பு இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதாகவும் தெரிவித்த அமைச்சர் விரைவில் அது குறித்து அறிவிப்பதாகவும் கூறினார்.
ඇත්ත වශයෙන්ම ඔබ දන්නවා මෙවැනි ක්‍රියා සිදු කරන්න හැකියාව ලැබිලා තියෙන පොලිසියම යොදවලා උන්ට ස්වාධීනව නිදහසේ ඒ වැඩ කටයුතු කරන්න අවශ්‍ය පරිසරය ලබා දීම හරහා. ඉතින් මං හිතන්නේ ඒ ප්‍රතිඵල අපිට ළඟා කරගන්න හැකියාව ලැබලා තියෙනවා. අඩපණ වෙච්චි සමහර බුද්ධි අංශ කොටස් තිබුණා, අපි ඒවා සක්‍රිය කරලා තියෙනවා. මේ වෙනකොට තොරතුරු ලැබෙමින් පවතිනවා. විශේෂයෙන් මේ අපරාධ ක්‍රියාකාරකම් නැත්තම් පාතාල ක්‍රියාකාරකම් සම්බන්ධයෙන් සමාජයේ බොහෝ කතිකාවත් සිද්ධ වුණා. ඔබ දන්නවා කාලයක් තිස්සේ මේ පාතාල ක්‍රියාකාරකම් නැත්තම් මේ සංවිධානාත්මක අපරාධ වර්ධනය වුණේ දේශපාලකයන්ගේ සහාය නැත්තම් ආශිර්වාදය සහිතව. ඒ පිළිබඳව කිසිදු දෙගිඩියාවක් සැකයක් නෑ. මේ දේශපාලනයත් එක්ක නිර්මාණය වුණු සංවිධානාත්මක අපරාධ දේශපාලනයේ පැවැත්ම වෙනුවෙන් යොදාගත්තා. උන්ගේ බලය රඳවා ගැනීම වෙනුවෙන් යොදාගත්තා. උන් ඒ සඳහා පෝෂණය කරා. ඒ විදිහට තමා මේ පාතාල.